இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் இலக்கணம் பொதுவின் கீழ் வர மூவிடம் பற்றி படிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி திணை மற்றும் ஐம்பால் நம்மளுடைய கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். இது மூவிடம், இந்த பாடத்தில் இது மூன்றாவது வீடியோவாகவும் இருக்குது. அப்போ வந்து இங்கே தன்மை முன்னிலை படர்க்கை என இடம் மூன்று வகைப்படும் சொல்லி இடத்தினுடைய வகைகள் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து அதுக்கோட விளக்கம் நான் சொல்கிறேன் நான். அப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் இங்கிலீஷோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாமா? அதை வந்து நம்மளுக்கு இது என்ன சொல்லிட்டாங்க, தன்மை முன்னிலை படர்க்கைன்னு சொல்லி மூன்று வகைப்படுகிறது. இங்கிலீஷில் நம்ம கிராமர் படிக்கும்போது first person, second person, third person சொல்லி படிப்போம். அப்போ ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, பேசுவோன் தன்னையும் தன்னை சார்ந்தோரையும், நான், எனது, என்னுடைய, என்னுடைய அப்படின்னு அப்படின்னு மாதிரி வருது இல்லையா? நாம், நாம், நான், நாம், நாம் எல்லாரும், நாம் அனைவரும், அந்த மாதிரி வர்றதான் என்னது தன்மை. பேசுவோன் தன்னையும் தன்னை சார்ந்திருப்போரையும் சுற்றி இருப்போரையும் சொல்லுவதை தான் வந்து தன்மைன்னு சொல்லுவோம். அதை இங்கிலீஷில் ஃபர்ஸ்ட் பர்சன் சொல்கிறோம். இதுலேயுமே ஒருமை பன்மை, அதாவது சிங்குலர் புளூரல் இருக்குது. இப்போ நான்கிறது தன்மையில் ஒருத்தரை குறிக்கிறது. வி நாம் சொல்லலாம், நாங்களும் சொல்லலாம். அது வந்து எனது புளூரல் பன்மையை குறிக்கிறது. அப்போ தன்மை பன்மையில் வாரது நாம், நாங்கள். அடுத்து வந்து முன்னிலைங்கிறது நம்ம பேச நம்ம பேச யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களை குறிக்கிறது தான் முன்னிலை. முன்னிலையும் ஒருமையும் பன்மையும் இருக்குது. ஒருமைனா முன்னாடி நிற்கிற ஒரே ஒருத்தரை குறிக்கிறது நீ, பன்மைனா பல பேரை குறிக்கிறது நீங்கள். நம்ம இங்கிலீஷை பொறுத்தளவுக்கு யூங்கிறது தான் வந்து தன்மை முன், அதாவது சிங்குலர் ப்ளூரல் ரெண்டுக்குமே நம்ம யூ தான் யூஸ் பண்ணுவோம் செகண்ட் பர்சனில். அடுத்து படர்க்கைனா பேசுகிறவங்களையும் விட்டுட்டு முன்னாடி இருக்கிறவங்களையும் விட்டு சற்று தள்ளி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து படர்க்கை அல்லது தேர்ட் பர்சன் சொல்லுவோம். இதுலேயுமே ஒருமை இருக்குது. தள்ளி நிற்கிறவங்கள என்ன சொல்லுவோம்? நீ ரொம்ப தள்ளி அங்கே ரொம்ப தூரத்தில் நிற்கிறவங்கள நீ என்ன சொல்லுவோம்? அவன், அவள், அது அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஒருமை. He, she, it, அவன், அவள், அது அப்படிங்கிறது வந்து தேர்ட் பர்சன் சிங்குலர், அதாவது படர்க்கை ஒருமை. அப்போ தேர்ட் பர்சன் ப்ளூரல், அதாவது படர்க்கை பன்மைக்கு என்ன எடுத்துக்காட்டுனா தே. நம்ம தமிழை பொறுத்தளவுக்கு வந்து உயர்திணையை வந்து அவர்கள்னு சொல்லுவோம், அகிரிணையை வந்து அவைகள்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் ரெண்டுக்குமே என்ன தான் சொல்கிறாங்க, தேன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு புக்கில் வந்து கொஞ்சம் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ தன்மை பெயர்கள், பெயர் வந்து நான், நாம். நம்ம அந்த யான் யாம் நம்ம பயன்படுத்துறது இல்லை. வினைகள்னு சொன்னால் நான் நான் வந்தேன், நாங்கள் வந்தோம். அப்போ என்ன சொல்லணும்னா விகுதி சொல்லுவாங்க. நீங்கள் பெரிய வகுப்பு பகுதி உறுப்பினர் நிற்கும்போது ஏன் ஓம் அப்படிங்கிற ஏன்ல முடிஞ்சுக்குது, ஓம்ல முடிஞ்சுக்குது. முன்னிலைன்னா முன்னாடி நிற்கிறவங்கள பார்த்து என்ன சொல்லுவோம், நீ, நீங்கள்னு சொல்லுவோம். அந்த நீரும் நீவரும் நம்ம அதிகம் யூஸ் பண்ணுறது கிடையாது. இதுக்கு வந்து நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஆய் போடுவாங்க, ஆய், வந்தாய், இர் இப்படி சொல்லுவாங்க. ஈர், இர், ஈர், மின். இது வந்து நீங்கள் பகுதி உறுப்பிலக்கணத்தில் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க. விகுதிகள் இது வந்து முது முழுசாக வந்து வினை சொல்லவே கொடுத்துட்டாங்க. விகுதின்னு அந்த கடைசியில் எதில் முடியுது, வந்தாய், ஆய், வந்தீர், ஈர், சென்றீர், ஈர் அப்படின்னு முடியுது இல்லையா? இர், ஈர், மின், ஆயில முடியுது. அடுத்து படர்க்கை பெயர்கள்னா அவன், அவள், அவன், அவள், அவர், அது, அவை. இது சிங்குலர் புலர் எல்லாம் கலந்து கொடுத்துட்டாங்க. அப்போ வந்தான், சென்றான், படித்தான், ஓடினான், ஓடினாள், வந்தார்கள், இதெல்லாம் என்னது படர்க்கையில் வர வினைச்சொற்கள். நன்றி.